வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேஷுங்க. ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. இன்றைக்கி தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா உங்கள் விவசாய தோழன் அப்படிங்கிற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து திருப்பூர் மார்க்கெட் அனைத்து காய்கறி விலை நிலவரம் பார்த்துக்கலாங்க. பச்சை மிளகாய்ங்க இன்றைக்கி விலை வந்து ரொம்ப ரொம்ப சொல்லுவாங்க. பதினஞ்சு டு பதினேழுல கொண்ட பச்சை மிளகாய் பை பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக ஏழ்நூற்றம்பது ரூபாய்க்கும் குறைந்தபட்ச விலையாக ஆறுநூறுவா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. ஒரு சில பை எட்நூறுரூவாய்க்கு போனாலும் ரெண்டாவது ரொம்ப சொல்லுவாங்க. முருங்காய் கரும்பு செடி மரம் மூணு டைப் வருதுங்க. கரும்பு முருங்கை செடி முருங்கை எட்டு டு பத்துக்கும் மரத்துக்காய் அஞ்சு டு ஏழுக்கும் விற்பனை ஆயிருக்குதுங்க ஆயிருக்குதுங்க. அவரைக்காய்ங்க இருபது டு இருபத்தஞ்சி கிலோ கொண்ட பை அதிகபட்ச விலையாக ஐநூறுரூவாயிலேருந்து ஆறுநூறு அறுநூற்றம்பது வரைக்கும் ஒரு கிலோ இருபத்தஞ்சி டு முப்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க.
புடலங்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவா ரேட்டில் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ இருபது ரூபா ரேட்டில் ஹோல்சேல் ப்ரைஸில் விற்பனை ஆகிருக்குதுங்க. சுரைக்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக முந்நூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. இதுவும் ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் இருபது ரூபா ரேட்டில் விற்பனை ஆகிருக்கு.
பாகற்காய்ங்க பதினேழு டு இருபது கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையை ஏழ்நூறுவாயிலேருந்து ஆயிரம் ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ நாற்பது ரூபாயிலேருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பீர்க்கங்காய்ங்க பதினஞ்சு டு பதினெட்டு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையை நானூறு டு ஐநூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க.
முள்ளங்கி இருபத்தஞ்சு கிலோ கொண்ட பை முந்நூறுரூவா டாப் குவாலிட்டிங்க. ஒரு கிலோ அதிகபட்ச விலையை இருபது ரூபா ரேட்டில் வந்து விற்பனை ஆகியிருக்குதுங்க. பீட்ரூட் முப்பது கிலோ கொண்ட பை முந்நூறுரூவாயிலிருந்து ஆறுநூறுவா வரைக்கும் விற்பனை ஆகியிருக்குதுங்க. ஒரு கிலோ பத்து ரூபாயிலிருந்து அதிகபட்ச விலையை இருபது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகியிருக்குதுங்க. பூண்டு ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டி பூண்டு தரமான பூண்டு நூற்றி எண்பதுங்க. செகண்ட் குவாலிட்டி நூற்றி ஐம்பது, தேர்ட் குவாலிட்டி பல்லு பூண்டு நூறுரூவாய்ங்க.
தக்காளி பார்த்தீங்கன்னா நேற்று விலை ஸ்லோவாச்சுங்க. இன்றைக்கி வந்து விலை வந்து தக்காளி விலை ஏறிடுச்சுங்க. தக்காளி பதினஞ்சு கிலோ கொண்ட பந்தல் தக்காளி முந்நூற்றி ஐம்பது ப்ளஸுக்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. முந்நூற்றி அறுபது எழுபது முந்நூற்றம்பது ரூபாய்க்கு மேலே பந்தல் தக்காளி விற்பனை ஆகிருக்குதுங்க. சாகோ தக்காளி காஞ்சனா தக்காளிலாம் முந்நூற்றி ஐம்பது வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. இதர மதன் தக்காளி பார்த்தீங்கன்னா முந்நூறு முந்நூற்றி இருபதுக்கும் சிவம் தக்காளி இரநூத்தம்பதுக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஓவராலாக இரநூத்தம்பது டு முந்நூற்றம்பதுங்க.
கொத்தமல்லி தழை விலை குறைவுங்க. ஒரு கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையை எட்டு ரூபாய்க்கும் குறைந்தபட்ச விலையை அஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. புதினா ஒரு கட்டு பார்த்தீங்கன்னா அஞ்சு டு ஆறு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. முட்டைக்கோஸ் நாற்பது கிலோ மூட்டை முந்நூறு டு நானூறுங்க. ஹோல்சேல் ப்ரைஸ் கிலோ பத்து ரூபாய்ங்க. உருளைக்கிழங்கு ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் ஐம்பது டு அறுபது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கேரட் ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் நாற்பது ரூபாய்க்கும் செகண்ட் குவாலிட்டி முப்பதுக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க.
ஃபஸ்ட் குவாலிட்டி கேரட் நாற்பது டு ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. சக்கரவள்ளி கிழங்கு ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக முப்பது டு ஐம்பது ரூபா வரைக்கும். மர நெல்லிக்காய் அதிகபட்ச விலையாக ஒரு கிலோ நாற்பது டு ஐம்பது ரூபா வரைக்கும். பப்பாளி பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான பப்பாளியாக இருந்தால் நூறு டு நூற்றி முப்பது வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சப்போட்டா ஒரு கிலோ நாற்பது ரூபாயிலிருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் ஹோல்சேல் ப்ரைஸில் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. மாம்பழம் பார்த்தீங்கன்னா இப்போ கோமாங்காய் சீசனுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா இருபது ரூபாயிலிருந்து திருப்பூர் மார்க்கெட்டில் கிடைக்குதுங்க. ஹோல்சேல் ப்ரைஸில் இருபது ரூபா பாக்ஸ் நானூறு நானூற்றம்பதுக்கு விற்பனை ஆகுதுங்க.
வெண்டைங்காய்ங்க பதினஞ்சு கிலோ கொண்ட போய் நல்ல பெஸ்ட் காயாக இருந்தால் ஆறுநூறுவாயிலிருந்து அதிகபட்ச விலையை ஏழ்நூறு எழுநூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் கூட விற்பனை ஆகிருக்குதுங்க. காய் பிடிச்சா இன்னும் கூட ஐம்பது ரூபா சேர்த்து கொடுத்து வாங்குறாங்க. வெண்டைங்காய் சற்று விலை உயர்வுங்க. கொத்தாவரங்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட போய் ஃபஸ்ட் குவாலிட்டி பொரிப்பு ஐநூறு டு ஐநூற்றம்பதுக்கும். கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா ப இருபத்தி அஞ்சு கிலோ கொண்ட போய் சிம்ரன் கத்திரி ஆறுநூறு டு அறுநூற்றி ஐம்பதுக்கும், பவானி ஆறுநூறு டு எட்நூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. பொரியல் தட்டைங்க பதினஞ்சு கிலோ கொண்ட போய் ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான பொரியல் தட்டையாக இருந்தால் அதிகபட்ச விலையாக ஆறுநூறுக்கும் குறைந்தபட்ச விலையாக நானூறு நானூற்றி ஐம்பதுக்கும் விற்பனையாகுதுங்க. பொரியல் தட்டை சற்று வரத்து குறைவுங்க.
இஞ்சி ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் முப்பது ரூபாயிலிருந்து அதிகபட்ச விலையாக ஐம்பது ரூபா வரைக்கும் இஞ்சி வந்து விற்பனை ஆகுதுங்க. எலுமிச்சம்பழம் ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான பழமாக இருந்தால் ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா இருபது ரூபாயிலிருந்து நாற்பது ரூபா வரைக்கும் விற்பனை இருக்குதுங்க. வெள்ளரிக்காய்ங்க ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா இருபது ரூபாயிலிருந்து முப்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க.
சின்ன வெங்காயங்க ஒட்ட ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் மாவட்டம் சரி, திருப்பூர் மார்க்கெட்டாலும் சரி, மக்கள் அதிகமாக விரும்பி இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கேட்குற அனைத்து மக்களும் கால் பண்ணி கேட்குறது எல்லாமே சின்ன வெங்காயம் இன்றைக்கி என்ன விலைன்னு சொல்லிட்டு அத்தனை பேரும் கேட்குறாங்க. இன்றைக்கி திருப்பூர் மார்க்கெட்டில் சின்ன வெங்காயம் இருபத்தஞ்சி கிலோ கொண்ட பை நானூறுரூவாயிலிருந்து அதிகபட்ச விலையாக ஏழ்நூறு எழுநூற்றம்பதுக்கு விற்பனையாக இருக்குதுங்க. நாற்றுக்காயும் சரி காய்க்காயும் சரிங்க காட்டுக்குள்ளே இருபத்தஞ்சி டு முப்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் வாங்கிக்கிறாங்க. இந்த வீடியோவோட கடைசி எண்டில் இன்றைக்கி வீடியோ சின்ன வெங்காயம் ஏலம் போனது லைவாக கொடுத்துக்கிறேங்க. தேவைப்படுறவங்க இந்த லைவ் பார்க்கணுன்னா வீடியோ கடைசியில் கொடுத்துக்கிறோம், பார்த்துக்குங்க. பெரிய வெங்காயங்க பதினஞ்சு ரூபாயிலிருந்து இருபத்தி எட்டு ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க.
அரசாணிக்காய் அதிகபட்ச விலையாக ஐம்பது கிலோ மூட்டை நானூறுரூவா ரேட்டில் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஹோல்சேல் ப்ரைஸில் ஒரு கிலோ எட்டு ரூபாய்க்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. பூசணிக்காய் ஐம்பது கிலோ மூட்டை அதிகபட்ச விலையாக முந்நூறு டு ஆறுநூறுவாய்ங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா ஆறு ரூபாயிலிருந்து பத்து ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. காலிஃப்ளவருங்க பதினஞ்சு பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக முந்நூறுரூவா ரேட்டில் விற்பனை ஆகிருக்குதுங்க. இருபத்தி நாலு பூ பார்த்தீங்கன்னா ஐநூறுரூவா ரேட்டில் விற்பனை ஆகிருக்குதுங்க. சராசரியாக ஒரு பூ இருபது ரூபாய்க்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. தேங்காய் நச்சுப்பொடி பதினெட்டுக்கும் மீடியம் சைஸ் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுக்கும் நல்ல ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் முப்பத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் ஒரு காய் ஒன்று தேங்காய் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. நல்ல பரோட்டா இருந்தால் நான் முப்பத்தெட்டு நாற்பது கூட போகுதுங்க. நார்மல் ரேட் முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு பெருவெட்டுக்காய். சுண்டைக்காய் ஒரு கிலோ இருபது ரூபாயிலிருந்து முப்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க.
தர்பூசணிக்காய் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மார்க்கெட்டுக்கு வரத்து இன்றைக்கி ரொம்பவே இல்லைன்னு சொல்லாங்க. ஒரு சில மூட்டை வந்திருந்தாலும் அது வந்து கருப்பு காய் வந்திருந்துங்க. ஐம்பது நாற்பது கிலோ மூட்டை முந்நூறு டு நானூறுரூவா ரேட்டில் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. வரத்துக்கு ரொம்ப குறைஞ்சிருச்சுங்க. கோவக்காய் இருபத்தஞ்சி கிலோ கொண்ட பை பார்த்தீங்கன்னா நானூறு டு எட்நூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா பதினெட்டு ரூபாயிலிருந்து அதிகபட்ச விலையாக இருபத்தி எட்டு முப்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. கொய்யாப்பழம் ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா இருபது ரூபாயிலிருந்து முப்பத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் கொய்யாப்பழம் வந்து விற்பனை ஆகுதுங்க.
இந்த வீடியோவோட கடைசியில் பார்த்தீங்கன்னா நம்ம சின்ன வெங்காயம் ஏலம் போனது லைவாக கொடுத்துருக்குறேங்க. இன்றைக்கி திருப்பூர் மார்க்கெட்டில் எந்த வகையான காய் எப்படி போயிருக்குன்னு பார்க்கணும்னு விருப்பப்பட்டவங்க இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து பயனடைஞ்சுக்கங்க. நன்றி, வணக்கம். சின்ன வெங்காய ஏலத்தை வந்து லைவாக பார்க்கலாம் வாங்க.
நாட்டுக்காய்ங்க படாறு விலை கேட்டா வெங்காயம் அருமையா நாட்டுக்காய், நல்ல நாட்டுக்காய் இருபத்தி நாலு ரூபாய்க்கு நல்ல கலர் இருக்குது. செலவு இருக்குதா ராஜா? நீ விலையை கேளுங்க ராஜா. முன்னூத்தி ஐம்பது ரூபா ஆரம்ப விலை. கேட்கறவங்க கேளுங்கப்பா. முன்னூ நானூறு ரூபாய்க்கு கேள்வி.
நானூறுரூவா வச்சுடு.
கேட்கறவங்க கேளுங்க. நானூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கேள்வி. நானூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கேள்வி. நானூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கேள்வி. நானூத்தி ஐம்பது ரூபாய் பெருமாள் இருபத்தி நாலு வையே.
நமக்கு பத்து.
நல்ல காய் அருமையா நாட்டுக்காய் பெருவெட்டு, நாட்டுக்காய் பெருவெட்டு. அருமையான கலரப்பா, சூப்பர் வெங்காயம். என்ன வெங்காயம் பாரு. சரி ஆ டபாரு கேளுங்க.
ஹலோ.
வெங்கடேஸ்வரர்ல வெங்கடேஸ்வரர்ல வந்து பாருங்க. செலவு இருந்தா கேளுங்க. வாயை விட்டு விலையை கேளுங்க. எவ்வளவுங்க? ஆரம்ப விலை எழுநூத்தி ஐம்பது ரூபா, எழுநூத்தி ஐம்பது ரூபா, எழுநூத்தி ஐம்பது ரூபா, எழுநூத்தி ஐம்பது ரூபா. வெங்கடேஷ் எழுதுங்க.